canada வில் இப்போது deportation லெட்டர்கள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. பயம் வேண்டாம், உண்மையை தெரிந்து கொள்வோம். ஸ்டேட்டஸ் இல்லை, முகவரிகள் புதுப்பிக்கப்படவில்லை, வழங்கப்பட்ட deportation லெட்டர்களுக்கு பதில் இல்லை. காணாமல் போன 32,000 நபர்களை தேடி cbsa தேடுதல் நடவடிக்கையை முடக்கிவிட்டுள்ளது. cbsa சோதனைகள் எழுந்தமானமாக இல்லாமல் வேலைத்தளங்கள், அதே போல காசுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்கள், ஓவர் ஸ்டே செய்யக்கூடிய மக்கள் வாழக்கூடிய இடங்களை தேடித்தான் பரிசோதனைகள் நடைபெறுகின்றன. லீகல் ஸ்டே அதே போன்று தேவையான ஆவணங்கள் இருந்தால் பயப்பட தேவையில்லை. canada குடிவரவில் பல மோசடிகள், அதே போல விசா மோசடிகள் அதிகரித்து வருவதனால cbsa இந்த ஒரு கடுமையான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். உங்களுக்கு deportation லெட்டர் வந்தால் பயப்படாதீர்கள். அந்த லெட்டரில் இருக்கின்ற டெட்லைன் டேட், அதாவது அந்த முடிவு திகதியை பார்த்து சட்ட ஆலோசனை பெறுவதற்காக குடிவரவு நிபுணர்கள் அல்லது குடிவரவு சார்ந்த வழக்கறிஞர்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு deportation லெட்டர் வந்தால் அதை நீங்கள் உதாசீனப்படுத்தும் வேளையில் உங்களை canada வில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களால் கூட காப்பாற்ற முடியாது. பயம் வேண்டாம், விழிப்புணர்வு மிக முக்கியம். இது போன்ற தகவல்களுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.